தித்திக்கும்திருப்புகழ் 77 அருணகிரிநாதர். ஏது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் நவத்தினிலே இருத்தல் இரத்தல் கொலோ எனக்கு நீ தந்தை தாய் என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ சகத்தவர் ஏசலில் படவோ நகைத்தவர்கள் கண்கள் காண பாதம் வைத்து இடையாதரித்து என்னை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார்நகைக்கும் ஐயா தகப்பன் முன் மைந்தனோடி பால்மொழி குரல் ஓலம் இட்டிடில் யார் எடுப்பது என வருத்தழ பார்விடுப்பார்களோ எனக்கு இது சித்தியாதோ. ஓதமுற்றெழு பால் கொதித்தது போல என் திகை நீச முட்டரை ஓட வெட்டிய பானு சக்தி கை எங்கள் கோவே. ஓதம் மொய்சடை ஆட உற்றமர் மான்மழு கரம் மாட பொன்கழல் ஓசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. மாத்தினை புனமீது இருக்குமை வாழ்விழி குரமாதினை திரு மார்பனைத்த மயூர அற்புத கந்த வேளே. மாறன் வெற்றிகொள் பூமுடி குழலார்விய புற நீடு மெய்தவர் வாழ்த்திருத்தனி மாமலைப்பதி தம்பிரானே.